பொய் செய்தி பரப்புவதில் புதிய உச்சம். போலி வீடியோவை பரப்பி manipur பெண்கள் மீதான தாக்குதலை நியாயப்படுத்தும் பாஜக ஆதரவாளர்கள். manipur இல் குக்கி பழங்குடி பெண்கள் நிர்வாணமாக்கப்பட்டு பலாத்காரம் செய்யப்பட்ட சம்பவத்தை நியாயப்படுத்தும் வகையில் பாஜக ஆதரவாளர்கள் சிலர் போலி முகநூல் கணக்கு மூலம் போலி வீடியோ ஒன்றை துணிச்சலாக பரப்பி வருகின்றனர். அவர்கள் பரப்பி வரும் இந்த வீடியோவில் நிர்வாண நிலையில் இருக்கும் ஒருவர் போலீசாரை அடிப்பது போன்ற காட்சிகள் உள்ளன. இந்த வீடியோவை பரப்பி, இதுதான் manipur வீடியோவின் உண்மையான பகுதி, பெண்களின் உடையை யாரும் அகற்றவில்லை, அவர்களே உடையை அகற்றிக் கொண்டதோடு போலீசாரை தாக்குகின்றனர் என்ற விளக்கத்துடன் போலி செய்தியை பரப்பி வருகின்றனர். இந்த வீடியோவின் உண்மை தன்மை குறித்து பிரபல பூம் இணையதளம் நடத்திய ஆய்வில் இந்த வீடியோ கடந்த 2023ஆம் ஆண்டு உத்தரப்பிரதேசத்தில் எடுக்கப்பட்டது என தெரியவந்துள்ளது. திருநங்கைகள் சிலர் உடைகளை அகற்றி போராட்டம் நடத்தியதோடு போலீசாரையும் தாக்குகின்றனர். இந்த வீடியோவை தான் manipur இல் நடந்ததாக பரப்பி வருகின்றனர். மேலும் manipur இல் பெண்கள் உடைகளை கழற்றிக் கொள்வது சாதாரணமானதுதான் என்ற பிம்பத்தையும் ஏற்படுத்தி வருகின்றனர்.